Hi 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 friends, hi, good morning. <laughs> Welcome back to my Facebook family Durga Devi K. Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், நான் உங்க துர்கா. ஹாய், வணக்கம் வணக்கம். Welcome to my channel. Hi, <laughs> hello, வணக்கம். ஃபர்ஸ்ட் கமெண்டா? Super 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 super. இப்படி சொல்றீங்க, இப்படி சொல்லிட்டேன். Okay, super. <laughs> Okay, வணக்கம் வணக்கம். ஹாய் மிஸ்டர் அருண்குமார், ஹாய், வணக்கம். Oh my God, why sorry? அந்த அருண்குமார் தான் நீங்களா? சாரி சொல்லக்கூடாது. ஓகே, நான் உங்களுக்கு வந்து இந்த இது முடிச்சுட்டு டெக்ஸ்ட் பண்ணுறேன். லைவ் முடிச்சுட்டு, ஃபேஸ்புக் லைவ் முடிச்சுட்டு அப்புறம் காமெடி வீடியோஸ்லாம் எடுக்கணும். எடுத்துட்டு நான் உங்களுக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுறேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், சரியா? ஓகே, உங்கள் ஐடி நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். Hi mister Kathir, hi mister Jayashree, hi mister Anbazhagan. ரைட்டாக. ஓகே, இங்கேப்பா காணோம். தேவதையெல்லாம் வானத்தில் தான் இருப்பான்னு சொன்னாங்க, பூமியில் இருக்கிறது. Thank you so much mister Iniyavan. Hi mister Anbazhagan. Hello, hi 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 hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபைனா? சூப்பரா? Hi mister Muthukrishnan, hello hello, hi. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? யூடியூப் ரீல்ஸ் ஷார்ட்ஸ் எல்லாம் சேர்த்து 1700 லைக்கா? ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Mister Mahesh, thank you. Hello, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க மிஸ்டர் மகேஷ். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberryarjundd_official. நான் தப்பாக பேசியிருந்தேன், சாரி. அச்சோ star Kumar, no no no, அப்படி சொல்லக்கூடாது. ஓகே, நல்லா இருக்குங்க. ஓகேங்க. சாப்பிட்டீங்களாங்க? மழை வருதாங்க உங்கள் ஊரில்? எல்லா ஊர்லேயும் மழை வருதா? மழை வர மாதிரி இருக்குது. ஓகே, யூடியூப் சேனலில் வந்து நான் டெய்லியும் லைவ் வருவேன். ஸோ மிஸ் பண்ணாம வந்துருங்க. காலைல 10 மணிக்கு, சாயந்தரம் 5 மணிக்கு, நைட் 9 மணிக்கு லைவ் வருவேன். ஸோ மறக்காம வந்துருங்க. Hi mister Ajay, hi mister Bala, big fan. வீடியோஸ்லாம் சூப்பராக. Thank you so much. Thank you, thank you. YouTube நீங்கள் எஸ், நீங்கள் எங்கப்பா யூடியூப் லைக் 1700 போஸ்ட் போட்டிருக்கீங்க. 2000 ரீச் பண்ண போகிறீங்க. ஓ ஓகே ஓகே ஓகே, எல்லாத்துக்கும் லைக் பண்ணிட்டே. Thank you, thank you so much, thank you, so sweet. Hi mister Vasu, hi mister Muthu, hi mister Amara Reddy, hi mister Tamil Raj, hi mister Pandi, hi mister Raja. பூ போதுமா? இன்னும் இருக்குது, கட்ட முடியல, கட்டாம அவ்வளோதான், அப்படி போயிடுச்சு. Hi mister Rama. Okay, your energy is so positive, great to watch live. <laughs> Okay, thank you, thank you, thank you. Hi mister Kodeeswaran, hi mister Vasu, your beauty, thank you so much, thank you. வெயில் வெளுத்து, ஓ வெயிலா? எங்க இங்கே வந்து பயங்கரமா பாருங்க, மழை துளி காற்று வருது. இதுல மரத்துல இருந்து அந்த வேப்பம் பழம் வேற விழுகுது மேல. Hi Vasu, hi mister Vasu, hi. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? அனிகா, இங்க எந்த ஊருங்க? திருப்பூருங்க. Days same same. Good morning mister David, hi mister Veeran, hi mister Nagumeeran. Okay, hi mister Daniel, hello, வணக்கம், ஹாய். காற்று சூப்பராக இருக்கு. ஆ உங்கள் fan. Thank you mister Joseph, thank you, thank you. Hi mister Anil, உங்கள் ஸ்மைல் க்யூட்டாக இருக்குது, thank you. Hi mister Murugan, hi mister Murugan, சூப்பராக இருக்கீங்களா? Thank you. Hi mister Rajendran, நான் டெய்லி லைக் போட்டேன், ஹிஸ்ட்ரி லைக் போட்டேன், பார்த்த வரைக்கும் ரவுண்டாக சப்ஸ்கிரைப் பண்ண சீக்கிரமாக 200. Okay okay, thank you, thank you, thank you, thank you. Hi mister Anil, hello. Hi mister Nisha, hi mister Harivardhan, hi mister Matthew, hi mister Ram, hi mister Mohammed, hi mister Govindaraj, hi mister Dhanasekar, hello, hi hi, super, good morning, thank you.
அமாவாசை கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்களா? ஆ ஆமாம் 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 ஆமாம், கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க. தெய்வீக கலையா இருக்க உங்க முகமா. Wow wow, thank you. இங்கே பாருங்களேன், இந்த இதில் வந்து எவ்வளோ பழம் இருக்குன்னு பாருங்க, தெரியுதா? இந்த இதில் வந்து குச்சியில் வந்து இந்த ஒரு கிளையில இலையே கொஞ்சம் தான் இருக்குது, அவ்வளோ பழம் இருக்கு, காய் அவ்வளோ காய் வேப்ப மரத்தில். Super super, thank you. நீங்கள் எந்திரன் ரஜினியை நடிச்சிருந்தீங்கன்னா உட்காந்து அச்சோ தண்ணி குடிக்கலன்னு திட்டுறாங்க. ஓகே ஓகே ஓகே, குடிப்போம் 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 குடிப்போம். Hi mister Ramesh, hi mister Jai மோகன். ஓகே, நீங்கள் தமிழா? ஆமாங்க தமிழுங்க. சரி ஓகே, எல்லாரும் வந்து நெக்ஸ்ட் லைவ் வந்து 5 மணிக்கு வரணும். யூடியூப்ல வந்து 5 மணிக்கு. யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberryarjundd_official. Nice dress, thank you. Wow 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 wow, thank you so much. Walking போறீங்களா? சும்மா எங்க யூடியூப் லைவ் வந்து நான் பாட்டுக்கு அழகாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன், அதனால இப்போ அப்படியே சும்மா வாக்கிங் போயிட்டே நடந்துட்டே பேசுவோமே தான். Super super super, thank you. உங்கள் சிரிப்பு சூப்பரா, thank you thank you. Okay, ஃபேஸ்புக்கில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஓப்பனாக இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, hi mister Umesh, hello, hi mister Charan, hi mister Deva, mister Askar. Okay, நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயக்கிறேன். களமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புறேன். நெடுங்காலம் நீ புரிஞ்ச தவத்தாலே நீ கிடைச்ச பசும் பொண்ண பித்தளையா தவறாக நான் நினைச்சேன். நேரில் வந்த ஆண்டவனே பூரணிய உனக்கு மாலையிட்ட பிறகு ஏமா சஞ்சலம். உன்னுடைய மனசும் என்னுடைய மனசும் ஒன்றாய் சங்கமம்.
செவ்வில நீ கொடுக்க சிவியதை நான் கொடுக்க சிந்தியது ரத்தமல்ல எந்த நோயிதான். எனக்கென வந்த தேவதையே சரி பாதி நீ அல்லவா, நடக்க எழுந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா. ஓகே, அதுக்காக தெரியல. நீங்கள் பேசினாலும் அழகுதான், சிரிச்சாலும். Oh my God, thank you thank you thank you thank you. Okay, tata bye bye சொல்லிடுவோமா? டைம் ஆச்சு. எல்லாரும் ஈவினிங் 5 o'clock YouTube live வாங்க. Okay, YouTube channel name Strawberryarjundd_official. Okay, tata bye, see you, bye bye.